திருப்புகழ் எழுபத்தி ஒன்பது. பருத்தந்தத்தினைத் தந்து இட்டு இருக்கும் கச்சு அடர்த்து உந்திப் பருக்கும் பொன் பிரபை குன்ற தனம் மானார் பறிக்கும் துர்ச்சரக்கு ஒன்றத் திளைத்து அங்கு உற்பலப் பண்பைப் பரக்கும் சக்கரத்தின் சத்தியை நேரும் துறை செங்கண் கடைக்கு ஒன்றிப் பெருத்த அன்பு உற்று இழைத்து அங்கு துணிக்கும் புத்தியைச் சங்கித்து அரியேனைத் துணை செம்பொன் பதத்து இன்புற்று எனக்கு என்று அப்பொருள் தங்கத் தொடுக்கும் சொல் தமிழ் தந்து இப்படி ஆள்வாய். தருத்தங்கு அப் பொலத்து அண்டத்தினைக் கொண்டு அச் சுரர்க்கு அஞ்சத் தட துன்பத்தினைத் தந்திட்டு எதிர் சூரன் சமர்க்கு எஞ்சிப் படி துஞ்சக் கதிர் துங்கத்து அயில் கொண்டு அத் தலத்து உம்பர் பதிக்கு அன்புற்று அருள்வோனே. திருக் கஞ்சத்தனைக் கண்டித்து உர கம் குட்டி விட்டும் சத் சிவற்கு அன்று அப்பொருள் கொஞ்சிப் பகர்வோனே. ஜெய துங்க கொடை துங்க திருத் தங்கித் தரிக்கும் பொன் திருச்செந்தில் பதி கந்தப் பெருமாளே. அரியேனைத் துணை செம்பொன் பதத்து இன்புற்று எனக்கு என்று அப்பொருள் தங்கத் தொடுக்கும் சொல் தமிழ் தந்து இப்படி ஆள்வாய். கற்பக மரம் முதலான மரங்கள் இருக்கும் பொன்னுலகத்தைக் கவர்ந்து அத்தேவர்கள் அச்சம் கொள்ள மிக்க துன்பத்தைத் தந்து எதிர்த்து வந்த சூரன் போரில் தோற்றுத் தாழ்வுற்று மடியுமாறு ஒளியும் தூய்மையும் உடைய வேல் கொண்டு மடியச் செய்து அந்த மேல் உலகத்துத் தேவர் தலைவனான இந்திரனிடம் அன்பு கொண்டு அருள் செய்தவனே. அழகிய தாமரை மலரில் பிரம்மாவை கண்டித்து அவனது தலையில் குட்டி சிவபெருமானுக்கு முன்காலத்தில் பிரணவப் பொருளை கொஞ்சி கொஞ்சி கூறியவனே. வெற்றி உயர்வு கொடை சிறப்பு செல்வம் என்ற இவை நிலைபெற்று விளங்கும் அழகிய திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் கந்தப் பெருமாளே. உன் இரண்டு சிவந்த பொன் பாதங்களில் இன்பம் அடையச் செய்து மற்றவர் எவருக்கும் எட்டாததாய் எனக்கென்றே சிறப்பான வழியில் அப்பொருள் நிரம்பித் தங்கிடத் தொகுக்கப்படும் தமிழ்ச் சொற்களைத் தந்து இப்போதே ஆள்வாயாக. ஆள வேண்டும்.